காங்கேசன் துறையில் ஒரு மிகப்பெரிய 42,000 டன் கொண்ட ஒரு கப்பல் நிற்கிறது. அந்த கப்பல் தான் நீங்கள் வடக்கு கிழக்கு பாதுகாப்பு மையத்துக்கான கட்டளை மையம். அந்த கப்பல் தரைமட்டமாக்கப்பட வேண்டும் என்று விடுதலை புலிகள் இயக்கம் முடிவு செய்கிறது. முடிவு செய்த பிறகு அந்த கப்பலை தரைமட்டமாக்குவதற்காக அங்கையர்கனி என்கின்ற ஒரு பெண் தலைமை ஏற்கிறார். அந்த பெண்ணுடைய வாசகத்தை நான் படிக்கிற பொழுது யாரும் கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது. காரணம், மிகுந்த வறுமை நிலையில் உள்ள ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அந்த பெண் தன்னுடைய பதிவை பதிவு செய்கிறார். நான் மரணமடைந்த நாள் என்னுடைய நினைவு நாளுக்கு என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய தோழிகள் வருகிற பொழுது அவர்களுக்கு ஒரு நேர உணவு கொடுப்பதற்கு கூட எங்கள் குடும்பத்தில் வறுமை தாண்டவம் ஆடுகிறது. ஆனால் நான் இறக்கிற அந்த நாள் கடலை, அதாவது நிலக்கடலை விளையக்கூடிய நிலம் எங்களுக்கு சிறிது நிலம் இருக்கிறது. அந்த நிலத்திலே நிலக்கடலை விளைந்து, கச்சான் என்று சொல்வார்கள், இது கச்சான், அது விளைந்து அறுவடை செய்து வீட்டிலே இருக்கும். அதனால் என்னுடைய மரணத்தை, துக்கத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய என் வீட்டுக்கு வருகிற தோழிகளுக்கு அந்த நிலக்கடலையாவது கொடுப்பதற்கு எங்களுக்கு முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் பதிவு செய்கிறார். அந்த அங்கையர்கனி தான் நீங்கள் 22 கடல் மைல் கடலுக்குள்ளேயே நீங்கள் மூழ்கி அந்த கப்பலுக்கு சென்று அந்த கப்பலை வெடி வைத்து தகர்த்து அந்த கப்பல் தரைமட்டமாகிறது. அதன் பிறகுதான் நீங்கள் இப்போ இலங்கையினுடைய காங்கேசன் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஆயுத சப்பளை, கட்டளை மையம், இராணுவ வீரர்கள் அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள், வெடிமருந்துகள், உணவுகள் அத்தனையும் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த கப்பல் தரைமட்டமாகி போனதுக்கு பிறகுதான் ஈழ போராட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட ஒரு வெற்றி என்பது அவர்களுக்கு நிச்சயமாகிறது. இதை செய்தவர் அங்கையர்கண்ணி என்கின்ற ஒரு பெண். ஆக பல வரலாறுகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஈழத்தினுடைய வரலாறுகளை பார்க்கிற பொழுது ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, நீங்கள் பிரேமதாசா வெடிகுண்டு வழக்கில் அவர் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, உளவுத்துறையை சார்ந்தவராக நீ சாக்கடை தண்ணியை எடுத்து குடித்து கொண்டு பல மாதங்கள் உளவு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். உலக வரலாற்றில் இது போன்ற வரலாறுகளெல்லாம் எங்கு பார்க்க முடியாது. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, நீங்கள் அழுக்கு சட்டை, அழுக்கு உடை, இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கூட இடமில்லை. நீங்கள் அதாவது தெருவில் பல மாதங்களில் இருந்து உளவு தகவல்களை இயக்கத்துக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்னு சொன்னால், நீங்கள் இந்த தியாகத்தை விட உலகில் ஈழ போராட்டத்திற்கான தியாகத்தை எங்குமே பதிவு செய்துவிட முடியாது. இலங்கையினுடைய முழு பொருளாதாரத்தை தமிழ்நாட்டினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து, அதாவது ராமநாதபுரம், இன்று இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, தஞ்சை, இருக்கக்கூடிய அதாவது திருச்சி, பெரம்பலூர், இந்த மாவட்டங்களில் உள்ள தலித் மக்கள் தான் ஏறக்குறைய ஒரு 10 லட்சம் மக்களை ஆங்கிலேயர்கள் இவர்களை அடிமைகளாக நினைத்து நடந்தே கூட்டிக் கொண்டு போய் மலையகத்தில் குடியேற்றி இவர்களால் அந்த காடு திருத்தப்பட்டது. திருத்தப்பட்டு இலங்கை பொன்குளி கொளிக்கும் பூமியாக மாற்றப்பட்டதற்கு ஏறக்குறைய பல லட்சம் தமிழர்கள் மரணித்து போயிருக்கிறார்கள். அதுதான் இலங்கையினுடைய இன்றைய பொருளாதாரம். 94% இலங்கை டீ தான் உலகம் முழுக்க போகிறது. இலங்கை காப்பி, இலங்கை கொக்கோ, ரப்பர் தான். ஆனால் அங்கு தமிழர்கள் இரண்டாம் கட்ட அடிமைகள். அந்த மண்ணிற்கு ஏறக்குறைய 700 வருடங்களுக்கு முன்பு ஒரிசாவிலிருந்து வந்த சிங்களவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள். இப்படியாக வரலாறு பிணைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இலங்கையினுடைய அனைத்து பகுதிகளிற்கும் நான் சென்றிருக்கிறேன். இலங்கையினுடைய தெற்கு பகுதியிலே, அதாவது சிங்களர்கள் அடர்ந்து வாழக்கூடிய பகுதிகளிலே கதிர்காமம் என்று அறுபடைகளில் ஒரு படை அங்கு இருக்கிறது. கண்டி கதிர்காமம் என்று சொல்வார்கள், முருகனுடைய கோயில். சிங்களர்கள் அடர்த்தியாக வாழுகிற பகுதிகளில் முருகனுக்கு யார் கோயில் கட்டியிருப்பார்? தமிழர்கள் பெரும்பான்மையாக இருந்தால்தான் முருகனுடைய கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கும். இலங்கையினுடைய தெற்கு பகுதியில் தமிழர்கள் அடர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் வரலாறு. ஆனால் இன்று இலங்கையினுடைய தெற்கு பகுதி முழுக்க முழுக்க சிங்களவர்களால் நிரப்பப்பட்டு இலங்கையினுடைய வடபகுதி, யாழ்ப்பாணத்தை போன்ற வடக்கு கிழக்கு பகுதிகள் தான் தமிழர் பிரதேசங்களாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. பொன்னம்பலம் ராமநாதன் என்ற ஒரு பெரிய வழக்கறிஞர், அவர் இலங்கைக்கு விடுதலை வேண்டும், இலங்கைக்கு சுதந்திரம் வேண்டும் என்று சொல்லி லண்டனுக்கு கப்பலிலே சென்று பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே முழங்கியவர். பிரிட்டிஷ் அரச குடும்பத்தினர் கோரிக்கை வைத்தவர். விடுதலை என்பது சிங்களர்களுக்கு தமிழர்கள் இரண்டு பேருக்கும் சேர்த்து ஆங்கிலேயர் விடுதலை கேட்டு போராடியவர் பொன்னம்பலம் ராமநாதன் என்கின்ற ஒரு பெரிய பேரிஸ்டர், ஆங்கிலேயனுக்கு இணையான சட்ட அறிவை பெற்றவர். அவர் கப்பலிலே பேசி விட்டு கொழும்பு துறைமுகத்தில் இறங்குகிற பொழுது அவருடைய வீட்டிலிருந்து 7 வெள்ளை குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டி அவரை அவருடைய வீட்டுக்கு அழைத்து வருவதற்காக அந்த துறைமுகத்துக்கு சென்ற பொழுது சிங்களவர்கள் ஒன்று திரண்டு போய் குதிரைகளை அவுத்து விட்டுவிட்டு குதிரைக்கு பதிலாக சிங்களவர்களே அந்த அவரை சாரட் வண்டியில் அமர வைத்து இழுத்து கொண்டு வந்து வீட்டிலே விட்டு விட்டு போனார்கள். காரணம், இவன் தமிழனுக்காக உரிமை கேட்கவில்லை, சிங்களர்களுக்கும் சேர்த்து சுதந்திரம் கேட்டிருக்கிறான், விடுதலை கேட்டிருக்கிறான். இதுதான் இலங்கை தமிழருடைய வரலாறு. ஆக இலங்கை தமிழர்கள் என்கிறது இலங்கை சுதந்திரம் அடைந்த பொழுது 50 லட்சம் தமிழர்கள், 50 லட்சம் சிங்களர்கள். இதுதான் இலங்கையின் ஒட்டுமொத்த மக்கள் தொகை, ஜனத்தொகை ஆங்கிலேயன் சுதந்திரம் கொடுத்து விட்டு போகிற பொழுது. ஆனால் ஆங்கிலேயன் சுதந்திரம் கொடுத்து விட்டு போன ஏறக்குறைய 75 ஆண்டுகள் கழித்த பிறகு தமிழர்களுடைய மக்கள் தொகை 50 லட்சம், அதே 50 லட்சம் 75 ஆண்டுகள் கழித்த பிறகு. ஆனால் சிங்களுடைய மக்கள் தொகை இன்றைக்கு 1.5 கோடி. காரணம், தமிழர்கள் முழுக்க முழுக்க நாடற்றவர்களாக, அகதிகளாக இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்த காரணத்தினாலே அவர்களெல்லாம் அகதிகளாக்கப்பட்டார்கள். இரவோடு இரவாக வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரையுமே ஸ்ரீமாவோ சாஸ்திரி பண்டாரநாயக்க ஒப்பந்தத்தின்படி இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்த 10 லட்சம் பேர் அகதிகளாக்கப்பட்டு இந்தியாவுக்கு அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அப்படி வெளியேறியவர்கள் தான் இன்று நீலகிரி மலையில் டீ தோட்ட தொழிலாளர்களை கூலிகளாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அரசியல் அன்றும் கிடையாது, இன்றும் கிடையாது. அப்படி அகதியாக வந்தவர்கள் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் நமது ராஜா, அமைச்சர் ராஜா. அவருடைய தந்தையார் ஆண்டிமுத்து, அவர் இலங்கையில தோட்ட தொழிலாளராக இருந்தவர். இன்று ஏறக்குறைய நீலகிரி, ஊட்டி, கூடலூர், நடுவட்டம், நாடுகாணி, சேரன்கோடு, கோத்தகிரி போன்ற பகுதிகளில் ஏறக்குறைய 2 லட்சம் பேர் டீ எஸ்டேட் கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஏற்காடு மலையில் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் டீ எஸ்டேட்டு கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வால்பாறையில் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொடைக்கானலிலே 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் இங்கே அகதிகளாக டீ எஸ்டேட் கூலிகளாக வாழ்ந்து கொண்டு, இந்த 10 லட்சம் பேரும் ஏறக்குறைய 300 வருடங்களுக்கு முன்பு இலங்கைக்கு சென்று இலங்கையை பொன் விளையும் பூமியாக மாற்றிய தமிழர்கள். இது மலையக தமிழருடைய வரலாறு. ஈழத்தமிழர்கள் என்பவர்களை பொறுத்தவரை நீங்கள் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். யாழ்ப்பாணம் கிழக்கு மாகாணம் என்றால் மட்டக்களப்பு, திரிகோணமலை. நான் யாழ்ப்பாணத்திலே முழு பகுதியிலும் சுற்றி இருக்கிறேன், மட்டக்களப்பு திரிகோணமலையிலும் முழு பகுதியில் சுற்றி இருக்கிறேன். இவர்கள் எல்லாமே இலங்கையினுடைய தேசிய இன மக்கள், பூர்வீக குடி. சிங்களர்களை விட அரசு பதவியில் இருந்தவர்கள், சிங்களவர்களை விட கல்வி அரசு வேலைகளில் இருந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு ஐரோப்பா போன்ற நாடுகளில் ஏறக்குறைய ஒரு 1.5-2 கோடி பேர் வாழ்கிறார்கள். இல்லை, லண்டனில் 10 லட்சம் பேர் இருக்கான், பாரிஸில் 10 லட்சம் பேர் இருக்கான். ஐரோப்பா நாடுகளே பல லட்சம் மக்கள் பூரா நீங்கள் இலங்கையிலிருந்து உலகம் முழுக்க போன மக்கள் தான். 1995 வரை லண்டனுக்கு, பிரிட்டனுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு விசாவே கிடையாது. காரணம், காலனி ஆதிக்கமாக இருந்த காரணத்தினால நீங்கள் விமான டிக்கெட் இருந்தால் போய் ஹீத்ரோ, லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் போய் இறங்கிடலாம். இப்படி போனவர்கள் தான் ஐரோப்பா நாடுகளிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அதிகாரமிக்கவர்களாக, நீங்கள் மிகப்பெரிய அதிகார மையமாக ஈழத்தமிழர்கள் மாறியிருக்கிறார்கள். நீ உலகத்திலே மிகப்பெரிய திரைப்பட நிறுவனம் வார்னர் பிரதர்ஸ், ஹாலிவுட்டில் 1000 கோடி 2000 கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கக்கூடிய வார்னர் பிரதர்ஸனுடைய மருமகள் ஒரு இலங்கை தமிழச்சி. அந்த ஆங்கிலேயனுடைய மனைவி ஒரு இலங்கை தமிழச்சி. அதே போன்று கனடாவில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் வனிதா என்கின்ற ஒரு தமிழ் பெண். கனடிய தமிழ் பேரவை தான் கனடிய அரசியலை இன்றும் தீர்மானிக்கிறது. அந்த அளவுக்கு நீங்கள் இலங்கை தமிழர்கள் அவர்கள் முதல் தர குடிமகனாக இருந்து முதல் இலங்கையினுடைய அதிபராக வந்த TS Senanayake, அவருடைய மகன் டட்லி சேனநாயக்கா, 2 பேருமே தமிழர்களை ஒடுக்க வேண்டும் என்று ஒரு கங்கணம் கட்டி கொண்டதனுடைய விளைவுதான் அங்கு ஆயுத போராட்டம் ஆரம்பித்தது. நீங்கள் பிரபாகரன் சொல்லுவார், நான் ஆயுதங்களை காதலித்து கைப்பிடித்துக் கொள்ளவில்லை, எங்கள் மீது ஆயுத போராட்டம் திணிக்கப்பட்டது. காரணம், தமிழ் மாணவன் 100% மதிப்பெண் எடுக்க வேண்டும். ஆனால் சிங்கள மாணவன் 75% மதிப்பெண் எடுத்தால் அவனுக்கு அரசு வேலை, அரசு கல்லூரியிலே வாய்ப்பு. இதுதான் தரப்படுத்துதல் என்று சிங்களர்களுக்கு முன்னுரிமை, தமிழர்களுக்கு பின்னுரிமை. மாணவன் போராட வேண்டிய கால அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டான்.
வேலை வாய்ப்பில் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், கல்விக்கூடங்களிலே புறக்கணிக்கப்பட்டார்கள், சமூக அந்தஸ்திலே புறக்கணிக்கப்பட்டார்கள். அப்போ சிங்களர்களுக்கு முதல் உரிமை, தமிழர்களுக்கு உரிமை இல்லை என்கின்ற நிலை வருகிற பொழுதுதான் ஜனநாயக பூர்வமாக அனைத்து அரசு நிறுவனங்களுக்கு முன்பு உண்ணாவிரதை துவங்குகிறார்கள் தமிழர்கள். எங்களுக்கும் சம உரிமை கொடு என்று அவர்கள் போராடுகிற பொழுது அவர்கள் வன்முறையால் விரட்டப்பட்டார்கள், துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, தடியடி நடத்தப்பட்டது. அப்போது மூத்த மலையக தமிழர்களை விரட்டி விட்டதைப் போல இரண்டாம் கட்ட பிரஜைகளாக ஆக்கக்கூடிய ஒரு நிலை முழுக்க முழுக்க இலங்கையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கிழக்கு மட்டக்களப்பை சேர்ந்தவர்களுக்கும் நடந்த பொழுதுதான் இந்த இளைஞர்களுக்கு ஜனநாயக பாதை அடைக்கப்பட்ட பிறகு அவர்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படி தள்ளப்பட்டதனுடைய விளைவுதான் பிரபாகரனை போன்றவர்கள் 5 பெரும் தலைவர்கள் உருவானார்கள். ஏறக்குறைய 25 தலைவர்கள் உருவான பிறகும் 5 இயக்கங்கள் தான் கடைசி வரை நீங்கள் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தது. LTT, plot, Uma Maheswaran, TELO Sri Sabaratnam, EPL Padmanabha, Eros Balakumar, 5 இயக்கங்கள் தான் கடைசி வரை நீங்கள் அது ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தது. ஈழ பிரச்சனையை பொறுத்தவரை ஈழ போராட்டம் என்பது வடக்கு தனியாகவும் கிழக்கு தனியாகவும் தான் ஈழ போராட்டத்தினுடைய போராட்ட வடிவம். அதாவது வடக்கு என்பது யாழ்ப்பாண பிரதேசத்தை சார்ந்தது, கிழக்கு என்பது மட்டக்களப்பு திரிகோணமலையை சேர்ந்தது. இரண்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி. நீங்கள் அந்த கலாச்சாரம் வேறு, இந்த கலாச்சாரம் வேறு. நீங்கள் மலையக தமிழருடைய கலாச்சாரம் அது வேறு. இப்படி இலங்கை தமிழர்களை பொறுத்தவரை யாழ்ப்பாண தமிழர்கள் பூர்வீக தமிழர்கள். இன்னும் சொல்ல போனால் யாழ்ப்பாண தமிழர்களை பொறுத்தவரை நீங்கள் ஆச்சாரமான தமிழர்கள், ஆச்சாரமான சைவ பிள்ளைகள், மிகுந்த வந்து அதாவது சைவ மதத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடையவர்கள். நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் சைவ சித்தாந்தத்தினுடைய ஆணி வேர் நீங்கள் யாழ்ப்பாணம் தான். இந்த இளைஞர்கள் தான் ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். காரணம், ஜனநாயக பாதை அனைத்தும் அடைக்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த வாழ்கிற தமிழர்கள் பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வாரி இறைத்து அந்த பணத்தை அனைத்தையுமே ஆயுதங்களாக மாற்றி கப்பல்களில் ஏற்றி கொண்டு வந்து இலங்கையை சுற்றி இருக்கக்கூடிய கடல் பரப்பில் இறக்கி ஆயுத போராட்டத்தை நடத்தினார்கள். நீங்கள் ஏறக்குறைய இஸ்ரேல் இராணுவத்திற்கு இருக்கக்கூடிய அசாத்திய திறமையை விட புலிகளுக்கு இருக்கக்கூடிய திறமை என்பது நீங்கள் எண்ணிலடங்காத திறமை, எத்தனையோ அடுக்கிக் கொண்டே போகலாம். அதை தாண்டி இந்திய அரசாங்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக மாறி போனார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது ராஜீவ் காந்தியும் ஜெயவர்தனாவும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம். ஆனால் ஒப்பந்தம் உண்மையாகவே யார் யார் போட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெயவர்தனாவும் பிரபாகரனும் தான் அந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்க வேண்டும். ஆனால் அதிகாரிகள் ராஜீவ்காந்தியை தவறாக வழி நடத்தி அந்த ஒப்பந்தம் ஜெயவர்தனா ராஜீவ்காந்தி ஒப்பந்தமாக மாறிப்போனது. அப்போ அந்த ஒப்பந்தத்தை இந்திய இராணுவத்தை இலங்கைக்கு அனுப்பிய பொழுது இந்திய இராணுவம் அதாவது பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸாக சென்ற, அதாவது அமைதி படையாக சென்ற இராணுவம் ஒரு கட்டத்திற்கு மீது புலிகளை தாக்க ஆரம்பித்தது சிங்கள அரசுக்கு ஆதரவாக. அந்த சூழ்நிலையில் ஈழ போராட்டத்தை நிறுத்தி விடுவதா, துப்பாக்கிகளை மௌனித்து விடுவதா, தொடர்ந்து போராடுவதா என்ற நிலை வருகிற பொழுது இப்போ பிரபாகரன் கருணாவை போன்ற மூத்த தளபதிகளோடு கலந்து ஆலோசித்து போராட்டத்தை நாம் நிறுத்தி கொள்ள தேவையில்லை, போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்துவோம், அதனால் இந்த போராட்டத்தை என்னோடு இணைந்து கொள்ளுபவர்கள் இணைந்து கொள்ளலாம், இல்லை இந்த நான் இந்திய இராணுவத்தை எதிர்த்து போராட முடிவு செய்து விட்டேன், அதனால் நீங்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக களத்தில் நின்றால் என்னோடு நிற்கலாம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் இயக்கத்திலிருந்து வெளியேறலாம் என்று தலைவர் அவர்கள் கட்டளை இடுகிற பொழுது கருணா அம்மானை போன்றவர்களெல்லாம் பிரபாகரனோடு இணைந்து கொண்டார்கள். இணைந்து கொண்டுதான் இந்திய இராணுவத்தை மூர்க்கமாக தாக்க துவங்கினார்கள். அப்படி இந்திய இராணுவத்தினுடைய இழப்பு ஏறக்குறைய 5000 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். உலகின் மிகப்பெரிய இராணுவம் இந்திய இராணுவம், ஏறக்குறைய 20 லட்சம் படைகளை வைத்திருக்கக்கூடிய இராணுவம், ஏறக்குறைய அங்கு 35 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த இலங்கையில் இயற்கையாகவே அந்த இந்திய இராணுவம் 5000 இராணுவ வீரர்களை இழந்தது. 5000க்கு மேற்பட்டவர்கள் ஊனமும் ஊற்றவர்களாக மாறிப்போனார்கள். காரணம், அந்த மக்கள் 35 லட்சம் மக்கள் முழுக்க முழுக்க பிரபாகரனோடு துணையாக இணையாக நின்று விடுதலை வேண்டும் முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை. இந்த கோஷம் பிரபாகரன் தலைமையிலான ஆயுத போராட்ட தளபதிகளுக்கு முழுமையாக 24 மணி நேரமும் அவர்களுடைய சிந்தனை என்பது அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக மட்டுமே உயிர் வாழ வேண்டும், உயிர் போனாலும் விடுதலைக்காகவே போக வேண்டும் என்பதில் பிரபாகரனோடு இணைந்து நின்றவர் கருணா அம்மான். இதுதான் இந்திய இராணுவ காலத்தில் நடந்த மிகப்பெரிய யுத்தம்.
அதில் ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த இந்திய இராணுவத்தை தவறாக நான் இலங்கைக்கு அனுப்பிவிட்டேன், அதனால் நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய இராணுவத்தை நீங்கள் திருப்பி நான் எடுத்து விடுவேன் என்று சொல்லி கொண்டிருந்த பொழுதுதான் ராஜீவ்காந்தி உடைய அரசு கவிழ்ந்து விபி சிங் அரசு வந்தது. விபி சிங் அரசு வந்த பொழுதுதான் இந்திய இராணுவத்தை இலங்கையிலிருந்து திரும்ப பெற்றார். திரும்ப பெற்றது இலங்கையினுடைய ஒரு முதலாம், இரண்டாம், மூன்றாம் கட்ட போரினுடைய வரலாறு. இந்திய இராணுவம் வெளியேறிய பிறகு மீண்டும் இந்தியா இலங்கை பிரச்சனையில் தலையிடுவது இன்னும் மூர்க்கத்தனமாக மாறிப்போனது. ராஜீவ் மரணத்திற்கு முன்பு, ராஜீவ் மரணத்திற்கு பின்பு என்று இலங்கை பிரச்சனை மிகப்பெரிய ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி விட்டது.